ஆதித்ய சோர்ணலக்ஷ்மியின் அன்பான வணக்கங்கள் இந்த பதிவு ஒரு சிறப்பான பதிவு நட்சத்திரங்களின் குணநலன்களையும் அந் ஒவ்வொரு தசா புத்தியில் அந்த நட்சத்திரங்கள் என்ன மாதிரியான பலன்களை தரவிருக்கும் என்பதையும் அந்த நட்சத்திரங்கள் என்ன வகையான கர்மாவை சுமந்து வருகுது ஒருத்தருடைய வாழ்நாள் முழுவதும் பிறப்பிலிருந்து அவங்க வாழ்நாள் முழுவதும் என்ன மாதிரியான தசா புத்திகளை வந்து அவர்கள் எதிர்கொள்வார்கள் என்ன மாதிரியான பலன்கள் நடக்கும் என்ன மாதிரியான குணநலன்களுடன் இருப்பார்கள் இதை எண்ணியலுடன் எவ்வாறு வந்து இவங்க வந்து தொடர்பு அவங்க வாழ்நாள் பலன்களை வந்து அறிந்து கொள்ளலாம் என்பதை இந்த பதிவின் வழியாக தெரிந்து கொள்ளலாம் அன்பர்கள் வந்து இந்த பதிவினை வந்து பொறுமையாக கேட்க வேண்டியது தான் நீங்கள் செய்ய வேண்டியது இந்த பதிவினை முழுமையாக கேட்டு எந்தெந்த காலகட்டம் இந் உங்களுக்கு வரக்கூடிய தசாபுத்திகளில் நீங்கள் எப்படி இருந்து கொள்ளலாம் மற்றும் அந்த கிரகங்கள் ஒன்பது கிரகங்களும் உங்கள் பிறப்பு ஜாதகத்தில் எப்படி இருக்க போகுது அதையும் வைத்து உங்களுடைய பலாபலங்களை சுய ஜாதகத்தை ஆய்வு செய்யும் பொழுது இது வந்து ஒரு வானிலை அறிக்கை மாதிரி தான் அந்தந்த காலகட்டங்களில் நீங்கள் தைரியமாக கடந்து வந்துடலாம் ஒரு நல்ல தசாபுத்தி நடக்குது பழங்களை எட்டிப்பாக்கிக் கொள்வதற்கும் இல்லை ஒரு சாதகமற்ற சூழ்நிலை நடக்குது அந்த காலகட்டங்களில் நம்மளை சுற்றி ஒரு பாதுகாப்பு வளையத்தை போட்டுக்கொள்வதற்கும் இந்த பதிவு உங்களுக்கு சிறப்பாக பயன்படும் சொல்லலாம் இதில் சொல்லியிருக்கின்ற எளிமையான பரிகாரங்கள் அதே போல் ஒரு இறை வழிபாடுகள் அது மட்டும் இல்லாமல் இதில் இருக்கக்கூடிய அந்த நட்சத்திரத்திற்கான பறவை விருட்சம் யோனி இவற்றை வந்து நம்ம அன்றாட வாழ்க்கையில் இதில் சொல்லியிருக்கின்ற முறைப்படி நீங்கள் பயன்படுத்தும் பொழுது உங்களுக்கு சிறப்பான வாழ்நாளில் முன்னேற்றத்திற்கு இவையெல்லாம் வந்து ஒரு உந்துதல் இருந்து உங்களுக்கு விரைவாக முன்னேற்றத்தை தருவதற்கு இவையும் ஒரு வகையில் உங்களுக்கு சிறப்பாக பயன்படும் அப்படின்னு சொல்லலாம் அவிட்டம் நட்சத்திரத்திற்குரிய சிறப்பான பலன்களை காணவிருக்கிறோம் அவிட்டம் தேவ நட்சத்திரம்னு சொல்லுவாங்க இதனுடைய முதல் இரண்டு பாதங்கள் மகரத்திலும் மூன்று நான்கு கும்பத்துல இருக்குது ராசி அதிபதி சனி நட்சத்திர அதிபதி செவ்வாய் இந்த செவ்வாய் எனும் போராளி சனி எனும் உழைப்பாளி இந்த நட்சத்திரத்தை இயக்குறாங்க அப்படின்னு சொல்லலாம் அழகும் அறிவும் நிறைந்தவர்கள் அனைத்து கலைகளையும் கற்றுத் தேர்ந்தவர்கள் எதற்கும் அஞ்சாத போர்க்குணம் கொண்டவர்கள் எதையும் வந்து கற்பூர புத்தி போல் கற்றுக்கொள்ளும் ஆர்வமுடையவர்கள் ஸ்போர்ட்ஸ் மியூசிக் கம்ப்யூட்டர் அனைத்திலையுமே இளவயதிலேயே ரொம்ப திறம்பட கற்று பேர் புகழை அடையக்கூடியவர்கள் அப்படின்னு சொல்லலாம் ஸ்ட்ரைட் ஃபார்வ்டாக இருப்பாங்க அரசியலில் வந்து எதிர்பார்த்து ஏதாவது சொன்னால் கூட சரியான தருணம் வரும் வரை காத்திருந்து அவங்களுக்கு தக்க சமயத்தில் பதிலடி கொடுப்பார்கள் அப்படின்னு சொல்லலாம் எவ்வளோ பெரிய பிரச்சனையும் வந்து இறங்கி சமாளிக்கக்கூடியவர்கள் சாதாரண தொழிலை வந்து செய்தாலும் கூட இவங்க வந்து நேர்த்தியாக செய்வாங்க அதனால் மேலதிகாரிகள் பாராட்டையும் பெறுவாங்க அப்படின்னு சொல்லலாம் இவங்க ஒரு ஒரு கூலி வேலை செய்தால் கூட அந்த தொழிலையும் பின்னாடி முதலாளி ஆகிடுவாங்க அந்தளவுக்கு இவங்க வந்து வேகமும் விவேகமும் கொண்டவர்கள் அப்படின்னு சொல்லலாம் இவங்க சூழ்நிலைக்கு ஏற்றார் போல வளைந்து நிலந்து கொடுக்கும் குணம் கொண்டவர்கள் சுயமரியாதைக்கு எப்போ வந்து முக்கியத்துவம் கொடுப்பாங்க தன்னை மதிக்காதவங்கள வந்து திரும்பியும் பார்க்க மாட்டாங்க அவங்க வாசலை கூட மாட்டாங்க அப்படின்னு சொல்லலாம் பேச்சாற்றல் மிக்கவர்கள் அனுபவ அறிவை கொண்டு மற்றவருக்கு வழிகாட்டக்கூடியவர்கள் எதிலும் நேர்மையாக இருப்பார்கள் லட்சியவாதிகள்னு சொல்லலாம் இவர்களிடம் வந்து ஒரு சிலர் வந்து எனக்கு பிரச்சனை அப்படின்னு வந்து சொல்லிட்டாலே அவங்களுக்கு எந்த நேரமானாலும் களமிறங்கி உதவி செய்யக்கூடியவர்கள் நற்குணமும் துணிச்சலும் மிக்கவர்கள் அப்படின்னு சொல்லால் விமர்சனத்தை வந்து விமர்சனத்தை எதிர்கொள்ள மாட்டார்கள் எந்த நிலையிலையும் கௌரவமாக வாழ்வாங்க அடுத்தவங்கிட்ட போய் ஒரு உதவின் போய் கேட்க மாட்டாங்க அதே போல் தன்னுடைய முயற்சியாலேயே எந்த சூழ்நிலையிலையும் தனியாக நின்று வெற்றி காண்பார்கள் நல்லவங்களுக்கு நல்லவர் கெட்டவருக்கு கெட்டவர் அப்படின்னு சொல்லலாம் வீண் வம்பு தும்புக்கெலாம் போக மாட்டாங்க வந்த சண்டையே விட மாட்டாங்க அப்படின்னு சொல்லலாம் போராட்டங்கள்லையும் வந்து கலந்து எவ்வளோ பெரிய ஒரு போராட்டமாக இருந்தாலும் வாழ்க்கையில் அதெல்லாம் கடந்து வெற்றி பெறக்கூடியவர்கள் இவங்க பெரும்பாலும் வந்து இந்த நாட்டு பற்று அதே போல் ஒரு த தேசப்பற்று ஒரு மொழி பற்று இனப்பற்றுலாம் உடையவராக இருக்கிறாங்க அதனால் வந்து இவங்க நாட்டு காக்கக்கூடிய தொழிலில் பெரும்பாலும் இருக்கிறாங்கன்னு சொல்லலாம் இவங்களுக்கு வந்து இவ்வளோதான் இவங்க வந்து ஒரு சிறப்பு மிக்க காணப்பட்டாலும் இவங்களுக்கு வந்து ஒரு குழப்பமான சூழ்நிலை ஒரு தக்க தருணத்தில் ஒரு முடிவெடுக்க முடியாது ஒரு சிலருக்கு வந்து தொழில் வந்து சரியா அமையாது ஏன் இதற்கு காரணம் அப்படின்னா இது சனியின் தோஷம் பெற்ற நட்சத்திரம் சென்ற பிறவியில் வந்து ஒரு பாசா இருந்து தனக்கு கீழே வேலை பார்த்தவங்களை வந்து ஒரு கஷ்டப்படுத்தியது அப்படி இல்லை ஒரு தொழிலை வந்து சரிவர செய்யாமல் அந்த தொழிலுக்கு துரோகம் நேர்மை இல்லாமல் அதே போல அந்த தொழிலை விருப்பம் இல்லாமல் செய்ததுனால இந்த காலகட்டம் இவங்களுக்கு தொழில்ன்றது சீக்கிரத்து அமையாது ஒரு முக்கியமான முடிவு ஒரு செயல்பாடை கூட இவங்க சீக்கிரமாக முடிவெடுக்க முடியாது மற்றவங்கள வந்து குறை சொல்லிவிடுவாங்க நான் இவங்களால் தான் அந்த முடிவு எடுக்க முடியாமல் போச்சு அப்படின்னு சொல்லிட்டு முதல்ல ஒரு தொழில் செய்தாங்கன்னா அந்த தொழிலில் வந்து இவங்களுக்கு ஒரு அவமானம் அதனால் வந்து ஒரு மன உளைச்சல் ஏற்படும் அது தொழில் ரீதியாக ஒரு கோர்ட்டு கேஸ் வழக்கெல்லாம் சந்திக்கக்கூடியவர்களும் இவர்களாக இருக்கிறாங்க அதனால் இவங்களுக்கு முதல் தொழிலில் ஏற்படக்கூடிய அனுபவத்தை வைத்து தான் இரண்டாவது தொழிலில் வந்து கடந்து வராங்க அப்படின்னு சொல்லலாம் ஒரு சிலருக்கு வந்து பிடிக்காத வேலை கிடைக்கும் நிறைய திறமை இருக்கும் அவங்களுக்கு அந்த வேலையே வந்து அவங்களுக்கு சரியாக அமையாது எந்த வேலைக்கு போகிறதுனும் தெரியாது அதே போல் ஒரு பணத்துக்காக பிடிக்காத வேலையை செய்ய வேண்டிய சூழ்நிலை சூழ்நிலை எல்லாம் தெரிஞ்சால் நம்ம செய்கிறது கரெக்டாகன்ற குழப்ப சூழ்நிலை இதெல்லாம் இந்த சனி கொடுத்துருவார் சனியுடைய கர்ம பதிவு இருக்கிறதுனால இந்த காலகட்டம் இவங்க ஒரு இடத்துல தொழில் செய்தாலும் சரியாக ஒரு வேலையால் அமைய மாட்டாங்க இல்லை ஒரு இடத்துல வந்து இவங்க வந்து ஒரு வேலை செய்கிறாங்க ஒரு நிறுவனத்துலனாலும் அங்கே அவங்களுடைய திறமையை வெளிக்காட்டுவதற்கு கடினமாக வேர்வ சிந்து உழைக்கணும் தன்னுடைய வேலையையும் தொழிலையும் தக்க வைத்துக்குள்ளே இவங்க போராட வேண்டியது இருக்கும் இவங்களுக்கு படுற கஷ்டத்துக்குலாம் உடனடியாக இவங்களுக்கு வந்து தீர்வு கிடைக்காது காலம் கடந்தே வழக்கம் மாரல் சப்போர்ட்டு ஒரு பொருளாதார சப்போர்ட்டு ஒரு மற்றவுடைய எந்த வகையிலேயாவது ஒரு உதவியோ இவங்களுக்கு அதற்கான ஒரு பலனை வந்து மிக தாமதமாக பெறுவாங்க ஏன்னா செவ்வாய் எங்கள் வேகமாக போராடும் சனி அதை தடுத்து கொண்டே இருக்கும் அப்படின்னு சொல்லலாம் இவங்க இப்போ பெரும்பாலும் தொழிலில் வந்து ஒரு நிலையா இருக்கிறவங்களாம் ஒரு நாற்பது வயதுக்கு மேலேன்னு சொல்லலாம் அதுக்கு முன்னாடி வேலை கிடைச்சாலும் அந்த வேலையை தக்க வைத்து கொள்ள இவங்க பெரும்பான்மையாக போராட வேண்டியது இருக்குது இவங்க வீட்டில் வந்து அற்ப ஆயில் கொண்டவர்கள் இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லலாம் ஒரு ஐம்பது வயதுக்குள்ளேயே இருந்து இருந்தவர்கள் இல்லை பிறந்த உடனே இருந்தவர்கள் இருக்கக்கூடிய குடும்பத்தில் வந்து இவங்க பிறந்துடுறாங்க அப்படின்னு சொல்லலாம் இவங்க இவங்க பெரும்பாலும் நாட்டுக்கு சேவையாற்றும் பணிகளில் இருக்கிறாங்கன்னு சொல்லலாம் ராணுவம் போலீஸ் அரசியல் ஐஏஎஸ் ஐஆர்எஸ்ன்ற துறைகளில் இருக்கிறாங்க ஹார்ட்வேர் துறையிலையும் இருக்கிறாங்க கடினமாக என்னென்ன உழைப்பு உழைக்கிறோமோ அந்த துறையில் இருக்கிறாங்க ஏற்கனவே வந்து இவங்களுக்கு சனி தான் தோஷமே பெற்றுடுச்சு தொழிலுக்கு காரணமான சனியே அப்போ செவ்வாய் வேகத்தை கொடுத்துருவாரு ஒரு சிலருக்கு வந்து இரவு நேர தொழில்கள் செய்யும்போது செட் ஆகிடும் உங்களுக்கு எந்த நேரத்தில் தொழில் செட் ஆகுது அப்படின்னு பார்த்து அந்த மாதிரி நீங்கள் வேலையை மாற்றி கொள்ளும்போது கூட இந்த தொழில்கள் உங்களுக்கு கை கொடுக்கும் ஒரு சிலருக்கு சனியும் சிறப்பில்லாமல் இருந்து சனியும் தோஷம் பெற்று இருந்தால் இந்த பாதிப்புகள் அதிகமாக காணப்படும் சிறப்பாக இருக்கும்பொழுது நல்ல இராணுவத்தில் ஒரு பெரிய தனியார் துறை அரசு துறையில உயர் பதவிகளில் இருக்கிறவங்களும் இவங்க தான் அப்படின்னு சொல்லலாம் அது மட்டும் இல்லை இவன் நிறைய சொத்து வைத்து கொண்டிருப்பவர்கள் இழக்கல இருக்கிறவர்கள் இவங்க தான் சொல்லலாம் அப்படி இருந்தாலும் மேற்கொண்டு இடம் வாங்கக்கூடியவர்கள் அப்படின்னு சொல்லலாம் இவங்களுக்கு நிறைய இயற்கை விவசாயம் கால்நடைகள் வைத்துக்கொள்வதெல்லாம் இவங்களுக்கு ஒரு சிறப்பான கிரக ஆக்டிவேஷனாக இருக்கும் என்ன சொல்றது ஒரு ட்ராவல் பண்ணுறது இவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும் அந்த ட்ராவலை சின்ன வயசில் கூட அஞ்சு வயசில் கூட எந்த இடத்துக்கு போகணுன்றதை வந்து ஞாபகம் வைத்து சொல்லக்கூடியவர்கள் அந்த அளவுக்கு வந்து இவங்களுக்கு ஞாபகத்திறன் அதிகமாக இருக்கும் அது மட்டும் இல்லை பெண்களாக இருக்கும்போது எல்லா விஷயத்தையும் போட்டு மனம் குழப்பிப்பாங்க ஒரு சின்ன விஷயமா கூட அது அப்படி ஆகிடுச்சி இது ஆயிடுச்சு அதனால் அவங்களுக்கு வந்து அதிகப்படியான ஒரு ஹார்மோன் குறைபாடு ஒரு யூட்ரஸ் பிரச்சனை ஒரு இர்ரெகுலர் பீரியட் இதெல்லாம் அந்த மனக்குழப்பத்தினால்தான் வரும் அதனால மனதை சுத்தப்படுத்துவதற்கு நல்லா ஸ்கிப்பிங் விளையாடுறது அதே போல் யோகா உடற்பயிற்சி தோப்பு கரணம் போடுவதெல்லாம் எங்களுக்கு ஒரு சிறப்பான மனநிலையை தரும் அப்படின்லாம் அதே போல் உடலில் வந்து ரத்தத்தை கொள்ளணும் ரத்த சம்பந்தப்பட்ட தொற்று நோய்கள்லாம் சீக்கிரம் எங்களை எஃபெக்ட் பண்ணணும்னு சொல்லலாம் தொற்று நோய் காலங்களில் ரொம்ப கவனமாக இருக்கணும் இந்த கொரோனா மலேரியா டெங்கு நரம்பு பிரச்சனை கை காலில் வலி இந்த காதலாம் இவங்களுக்கு அதிகமாக பாதிக்கப்படும் இந்த ரத்தத்தை சுத்தி செய்ய சுத்தம் செய்யக்கூடிய இந்த அத்தி காஞ்ச திராட்சை கருப்பு திராட்சை அதே போல உங்களுக்கு நிறைய விட்டமின் சி மினரல்ஸ் இருக்கக்கூடிய பொருள்களை சாப்பிடும்பொழுது இந்த ரத்தத்தை எப்படிலாம் சுத்தப்படுத்த முடியுமோ உங்கள் உடலை எப்படி சுத்தப்படுத்திக்க முடியுமோ அந்த மாதிரி சுத்தப்படுத்தக்கூடிய பேரிச்சம்பளம் இந்த மாதிரி நிறைய சத்துள்ள ஆகாரங்களாக சாப்பிட்டு கொண்டு வரும்பொழுது உங்களுக்கு உடல்நல கொஞ்சம் நிறைய பாதிப்பு இல்லாமல் இருக்கும் ஏன்னா சனி செவ்வாய் சேர்ந்தாலே அங்கே ரத்தத்தில் குறைபாடு ஹீமோக்ளோபின் கம்மினே தாராளமாக சொல்லிடலாம் அதனால் உடல் ஆரோக்கியத்தில் திருப்பி உங்களுக்கு அண்டர்லைன் பண்ணுறேன் ரத்த சுத்திகரிப்பு அதை எப்படி பண்ணணுமோ உடலையும் சுத்தப்படுத்தி உலத்தையும் சுத்தப்படுத்தி நீங்கள் ரத்தத்தையும் சுத்தப்படுத்தி பாதுகாப்பாக வச்சுக்கணும் அப்படின்னு நீங்கள் வந்து சொல்லுது கூட்டு குடும்பமாக வாழ்பவர்கள் தான் உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும் அதே போல் அனைவரையும் அன்பாக அனுசரணையாக பார்த்து கொள்ளக்கூடியவர்கள் அந்த ஒரு மே ஒருவர் மேலே வந்து கோவம் இருந்துட்டால் கூட அவங்களுக்கு என்ன செய்யணுமோ அந்த கடமையை செய்யாமல் இருக்க மாட்டிங்க அதே போல் ஒருத்தருக்கு ஹெல்ப் பண்ணுறீங்க அவங்க வந்து நான் உங்ககிட்ட வந்து உதவி செஞ்சவங்களே உங்ககிட்ட கடுமையாக நடந்துக்கிட்டாலும் அதை பெருசாக எடுத்துக்க மாட்டீங்க மன்னிச்சு விட்டுருவீங்க அந்த அளவுக்கு ஒரு பெருந்தன்மை மனப்பான்மையுடையவர்கள் அப்படின்னு சொல்லலாம் ஒரு ஏழ்மை நிலையில் இருந்தால் கூட நீங்க வந்து பின்னாடி கஷ்டப்பட்டு ஒரு நல்ல நிலைமையை அடைஞ்சிருவீங்க வசதி வாய்ப்பே இருந்தால் கூட எளிமையாக வாழ விருப்பப்படுவாங்க அப்படின்னு சொல்லலாம் இசையில் நிறைய ஆர்வம் உண்டு பெற்றோர் மீது அதிகப்படியான பாசம் வச்சு கடைசி வரைக்கும் அவனை கண்ணும் கருத்துமாக பார்த்து கொள்வீங்க அப்படின்னு சொல்லலாம் நடைமுறைக்கு எது சரியாக வருமோ அதை மட்டுமே பின்பற்றக்கூடியவர்கள் உறவினரை காட்டிலும் மா நண்பருக்கும் மற்றவருக்கும் தான் வந்து நீங்கள் அதிக பாசம் வைப்பீங்க அவங்களதான் நீங்கள் வந்து நல்லா கவனிப்பீங்க அப்படின்னு சொல்லலாம் சூழ்நிலைக்கு ஏற்றா மாதிரி வளைந்து நெளிந்து செல்லக்கூடியவர்கள் அதே போல நீங்க சுயமரியாதைக்கு வந்து என்னைக்குமே முக்கியத்துவம் கொடுப்பீங்க சிறந்த பக்தி நற்குணம் அமைந்திருக்கும் அதே போல உங்களுடைய கடமைகள் நிறைவேற்றுவதற்கு நீங்க என்னைக்குமே வந்து முன்னுரிமை கொடுப்பீங்க அவிட நட்சத்திரத்தின் உருவம் பார்த்திங்கன்னா மிருதங்க மரம் பார்த்தீங்கன்னா வன்னி மரம் பிறந்த உடனேயே ஒரு கோயிலில் இல்லை எங்கேயாவது ஒரு பொது இடங்களில் இந்த ம மரத்தை வைத்து நட்டு நீங்கள் வளர்த்து வரும்பொழுது அந்த மரம் எப்படி செழிப்பாக வளருதோ அந்த மாதிரி உங்கள் வாழ்க்கையும் செழிப்பாக இருக்கும்னு சொல்லலாம் பறவை வந்து பொன்வண்டு மிரு மிருகம் வந்து பெண் சிங்கம் தேவதை வந்து வசுக்கள் நீங்க வந்து அதிக முன்கோபம் கொண்டவர் அதே போல் உங்களுக்கு குற்றம் செய்த யார் செய்தாலும் அதை தட்டி கேட்பீங்க பொய் பேசுபவரை கண்டால் உங்களுக்கு பிடிக்காது அது மட்டும் இல்லை நீங்கள் உணவு வந்து மாற்றி மாற்றி சாப்பிடக்கூடியவங்க நிறைய நான்வெஜ் சாப்பிட்றதுக்கு ஒரு சிலருக்கு அதிகம் பிடிக்கும் அதனால் இவங்களுக்கு பெரும்பாலும் வந்து இந்த சிறுநீரக சம்பந்தமான பிரச்சனை ஏற்படும் அப்படின்னு சொல்லலாம் இவங்களுக்கு கிட்னி சம்பந்தப்பட்ட பிரச்சனை யூரினரி ட்ராக் இன்ஃபெக்ஷன் நிறைய வரும் அதனால் உடல்நல அக்கறை எடுத்துக்கொள்ளணும் இருதய சம்பந்தப்பட்ட பிரச்சனை ரத்தத்தில் ஏற்கனவே பிரச்சனை வரும்னு சொல்லிருக்கோம் மயக்கம் ஹை பிபி லோ பிபி ரத்தத்தை சுத்தப்படுத்திக்கணும் திருப்பி ஒரு தடவை இங்கே அண்டர்லைன் பண்ணிக்கோங்க அதனால வந்து நிறைய உணவில் மஞ்சத்தூள் பூண்டுலாம் சேர்ப்பது உங்கள் ஆரோக்கியமான வாழ்க்கைக்கு வழிகாட்டும் அப்படின்னு சொல்லலாம் இவங்களை சின்ன வயசுலேருந்தே வந்து பெரியவங்க நல்லபடியாக வந்து இவங்களுக்கு ஒரு கலைகளை கற்றுக் கொடுத்து இவங்களை கூடவே இருந்து படித்து வேலைக்கு செல்லும் வர இவங்களை அரவணைத்து வரும்போது இவங்க வாழ்நாள் வந்து ரொம்ப சிறப்பாக இருக்குன்னு சொல்லலாம் கிரகங்கள் சிறப்பாக இருக்கும்பொழுது நம்ம நாட்டை காக்கும் துறையில பெரிய பெரிய லெவல்ல இருக்கிறவங்க இவங்களே என்றால் அது மிகையே கிடையாது அவிட்டு நட்சத்திரக்காரர்கள் என்ன மாதிரியான தசாபுதியை கடந்து வருவாங்கன்னு சொல்லும்பொழுது ஆரம்ப தசாவே வந்து உங்களுக்கு செவ்வா தசை தான் செவ்வாய் வந்து ஏழு வருடம் ஒரு சேருக்கு நாலு பாதம் என்பதனால ஐந்து வயது வரைக்கும் இருக்கும் இந்த செவ்வாய் சிறப்பாக இருக்கும்போது இவங்களுக்கு நல்ல ஒரு உடல் ஆரோக்கியம் கிடைக்கிறது குடும்பத்திலே ஒரு சொத்து பத்து சேர்க்கை ஏற்படுறது சுகமான நிகழ்வுகள் ஏற்படுறது இருக்கும் இதே இதை செவ்வாய் சிறப்பு இல்லைனா இவங்களுக்கு ஒரு உடல்நிலை குறைபாடும் ஏற்படும் ஒரு ரத்தத்தில் வந்து ஒரு சத்து கம்மி ஒரு நோய் எதிர்ப்பு சக்தி இல்லை அப்படின்னு சொல்கிறது அதுக்கடுத்து வரக்கூடியது வந்து ராகுதசா இவங்க வந்து இந்த சனி செவ்வாய் காம்பினேஷன் இருக்கிறதுனாலே குழந்தையிலேருந்தே இவங்களுக்கு வந்து முருகரை வழிபாடு வழ கொள்ளணும் வைத்துக்கொள்ளணும் கந்த சஷ்டி கவசம் படிக்கிறது சுப்பிரமணிய புஜங்கம் கந்தர் அனுபூதி ஏதாவது ஒரு பாடலை வந்து தினமும் காலையில் மாலையில் கேட்டுக்கொண்டு வருவது இவங்களுக்கு பிற்கால வாழ்க்கைக்கு ஆரம்பத்திலிருந்து பிராக்டிஸ் பண்ணிடணும் பண்ணிட்டா இவங்க அனைத்து வித தடைகளையும் இவங்களுக்கு போயிடும்னு சொல்லலாம் ஏன்னா சம்ஹார மூர்த்தி என் வல்லல் முருகன் திருச்செந்தூர் முருகன் வந்து மூர்த்தியாகவே இருக்கிறார் அதனால் அந்த வழிபாடை வந்து நீங்கள் தொடர்ந்து செய்து கொண்டு வந்தால் பிற்காலத்து இவங்க வந்து சிறப்பாக இருக்கலாம் அதுக்கடுத்து வரக்கூடியது ராகுதா ஐந்து வருட வயதில் வந்ததுனால் பதினெட்டு வருடம் இருபத்தி மூணு வயசு வரைக்கும் இருக்கும் இந்த ராகு சிறப்பாக இருக்கார் நல்லா படிக்கிறது வெளிநாடு போகிறது நல்ல வேலை வாய்ப்பு முகம் தெரியாத ஒருத்தர்கள் உதவி கிடைக்கிறது நல்ல ஆள் வளர்ந்து நல்ல ஆஜானு பாகுவா ஒரு விளையாட்டுத்துறையா இல்லை ஒரு கல்வித்துறையா இல்லை ஒரு இராணுவம் போலீஸில் போய் சேர்ந்துருதா இதெல்லாம் சிறப்பாக ஜம்முன்னு ஜரூராக நடக்கும் நல்ல அனைத்து வகையிலையும் சுகம் அதை அனுபவிக்கக்கூடிய கூடிய வாய்ப்பையும் கொடுத்துரும் குடும்பத்திலே ஒரு நல்ல வளர்ச்சி இருக்கும் இதே இந்த ராகு சிறப்பு பெற்றோர்கள் அதிக கவனம் கொள்ளணும் கூடா நட்பு கேடாய் விளையும் நண்பர்களோட சுற்றுவது அதனால படிப்பு தடைபடும் ஒரு சிலர் வந்து ராகு சிறப்பாக இருக்கும் போது படிப்பு தடைப்பட்டாலும் இந்த கை தொழிலுக்கு இல்லை வேற மாதிரியான தொழிலில் போய் பணம் சம்பாதிக்க ஆரம்பிச்சிடுவாங்க இந்த ராகு சிறப்பாக இல்லைனா இவங்க வாழ்நாளையே புரட்டி போடும் அப்படின்னு சொல்லலாம் ஏன்னா படித்து இவங்க வந்து ஒரு வாழ்க்கையில் ஒரு பேஸ்மெண்ட்டு போடக்கூடிய வயது இருபத்தி மூணு வயது அந்த வயது வந்து தடுமாற்றம் ஆகும்போது இவருடைய எதிர்கால வாழ்க்கை வந்து கேள்விக்குறியாகவே அமைஞ்சிடும் இந்த ராகுதாலாம் சிறப்பாக கடப்பதற்கு இவங்க ஒரு பிரச்சனையாக இருந்தால் கூட இவங்க அந்த உக்ர தெய்வங்களை வழிபடலாம் நம்ம துர்கை அதே போல் நம்ம ந நரசிம்மரை வழிபடுவது சூழினி துர்கை சிங்கத்தின் மேல் இருக்கும் தெய்வங்கள் ஷாமுண்டி ஏற்கனவே நம்ம முருகரை வழிபட சொல்லியிருக்கோம் அதெல்லாம் வழிபட்டு வ வழிபட்டு வரும்பொழுது எங்களுக்கு அதற்கான ஒரு தடைகளையும் தாங்கி வரக்கூடிய ஒரு வாய்ப்பை கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம் அதுக்கடுத்து வரக்கூடியது வந்து குருதசா குருதசா இருபத்தி மூணு வயதில் வரும் பதினாறு வருடம் முப்பத்தொம்பது வயது வரைக்கும் வரும் இப்போ ராவுதஸா சிறப்பு இல்லை இப்போ குரு சிறப்பாக இருக்காரு அப்படின்னா அப்போ இவங்க போய் ஒரு நல்ல ஒரு ஸ்டெடியாகி ஒரு தொழிலில் உட்காடுறது ஒரு தொழிலில் ஒரு பொருளாதார நிறைவு ஒரு இப்போ பிள்ளை பிறப்பு ஒரு திருமணம் எப்படின்னு லைஃப்பில் செட்டில் ஆவாங்க இப்போ இந்த குருவும் சிறப்பு இல்லை அப்படின்னா ஏற்கனவே எனக்கு ச சனி தோஷம் பெற்ற நட்சத்திரம் ஒரு தொழில் சிறப்பு இருக்காது தொழிலில் ஒரு கோர்ட்டு கேஸு வழக்குன்னு போகிறது இல்லை பணத்துக்காக ஒரு பிடிக்காத தொழிலை செய்கிறது தொழில் செய்கிற இடங்களில் அந்த தொழிலை தக்க வச்சுக்கிறதுக்கே ரொம்ப கஷ்டப்படுறது இவங்களுக்கு கீழே வேலையே செய்யாம இருப்பான் அவெல்லாம் ரொம்ப ஒரு இன்க்ரிமெண்ட் வாங்கி நல்லா பெரிய பெரிய போஸ்ட்டுக்கு போயிடுவான் இவங்க பார்த்தாங்க நோ நோகிறது இல்லை கடன் வாங்கி கடன் காரணம் ஆகிறது தொழில் முடங்கி போகிறது குடும்பத்திலையும் ஒரு கணவன் மனைவிக்குரிய ஒரு பிரச்சனை ஏற்படுறது இல்லை ஒரு குழந்தை பிறப்பு இயங்கி கொண்டிருப்பது இதெல்லாமே நடக்கும் குரு குரு சிறப்பாக இருந்தாருன்னா குடும்பம் குட்டி குழந்தை ஒரு தொழில் ஒரு நல்ல நிலைமையும் கொடுத்துருவாரு அப்படின்னு சொல்லலாம் அதுக்கடுத்து வரக்கூடிய இது வந்து உங்களுக்கு சனி தசா முப்பத்தொம்பது வயது வரும் பத்தொம்பது வருடம் ஐம்பத்தெட்டு வயது இந்த சனி கர்மாவை நிர்ணயிக்க போகிறவர் நம்ம பண்ண பாவ புண்ணிங்களுக்கு ஏற்றா மாதிரி சரிங்க ராகு தசையும் சரியில்லை குரு தசையும் சரியில்லை சனி கொஞ்சம் சிறப்பாக இருக்காருனா இந்த காலகட்டம் சமுதாயத்தில் ஒரு நல்ல மதிப்பு பேர் புகழ் ஒரு அரசியல் துறையாக இருந்தால் அதில் ஒரு இது கொடுக்கறது ஒரு தொழிலில் ஒரு ஸ்டடியாக உட்காந்துறது இந்த சனி தசையில் கொடுத்துருவார் இதே இந்த சனியும் சிறப்பு இல்லைன்னா இந்த ராகு கேதில் எதுனா ஓரளவு சம்பாதிச்சிருந்தால் கூட இந்த சனி தசாவில் போயிடும் இந்த சனியில் வந்து ஒரு குடும்பத்தில் ஒரு பிரிவு ஒரு கடங்காரணம் ஆகிறது அந்த வயதில் அந்த காலகட்டத்தில் ஓடி ஓடி உழைக்கணும் வயசு ஐம்பதுக்கு மேலே ஆனாலும் போகிறது ஏற்கனவே நம்மளுக்கு இருதயம் சம்மந்தப்பட்ட பிரச்சனைலாம் வரும்னு சொல்லியிருக்கோம் சிறுநீரக சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள்லாம் ஒரு பெரிய நீண்ட நோய்க்காக மருத்துவம் எடுக்கிற மாதிரி போய் மாட்டிக்கொள்வது இதையெல்லாம் அந்த சனி கொடுத்துருவார் இந்த சனி நம்மளுக்கு என்ன கொடுக்க போகிறாரு என்பதை பொறுத்து இவங்க வாழ்நாள் அமையும்னு சொல்லிடலாம் அதுக்கப்புறம் வரக்கூடியதுன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புதன் தசா புதன் தசா ஐம்பத்தெட்டு வயதில் வரும் பதினேழு வருடம் உங்களுக்கு இருபத்தைந்து வயது வரைக்கும் இப்போ இந்த புதன் சிறப்பாக இருக்காருங்க இது வரைக்கும் எதுவும் சரியில்லைன்னா உட்காந்து வாயாலே பிழைச்சிருவாங்க அவங்க புத்தியை கொண்டு ஒரு கமிஷன் பேஸ் தொழில் ஒரு ரியல் எஸ்டேட்டில் ஒரு கமிஷனில் வாங்கிறது அதே போல் எதனா ஒரு மார்க்கெட்டிங் தொழிலில் ஏதாவது செய்யறது இல்லை வாக்காலேயே வந்து ஒரு ஜோதிடம் பார்த்து பிழைக்கிறது இப்படியும் இந்த புதன் கொடுத்துருவார் இதே இந்த புதன் சிறப்பு இல்லைன்னா இவங்களுக்கு என்ன பண்ணோம் உட ஒரு உடல்நலம் சம்பந்தப்பட்ட குறைவு ஒரு நரம்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனைலாம் வந்துடும் ஆக மொத்தத்தில் இவங்களுக்கு இந்த ராகுதசை வந்து சிறப்பாக கடந்து வந்துட்டாங்கன்னா ஒரு அடிதளமாக அந்த பிற்கால வாழ்க்கைக்கு ஒரு பேஸ் போட்டுருவாங்க இல்லை ராகு குரு சிறப்பாக இருந்தது சனி சிறப்பு ராகு ராகுகுருவில் சம்பாரிச்சுதான் சனியில் விட்டுடுவாங்க இல்லை குரு சிறப்பு இல்லைன்னா இந்த சனி புதன் சிறப்பாக இருந்தால் பிற்கால வாழ்க்கையில் சிறப்பாக இருக்க போகிறாங்க இதில் இந்த கிரகங்களின் அமைப்பு கேட்டா போல தான் இவங்களுக்கு ஆக மொத்தத்தில் தொழிலுக்காக இவங்க கஷ்டப்பட்டு ஏன்னா இவங்களுக்கு பலனே எதுவும் கிடைக்காது இவங்க ச லைஃப்பில் செட்டில் ஆகிறதே ஏற்கனவே சொன்ன மாதிரி நாற்பது வயதுக்கு மேலே தான் நாற்பத்தைந்து வயதுக்கு மேலே தான் இவங்களுக்கு வந்து நம்மளுக்கு நம்மளாலேயே முடியும் நம்மளாலேலாம் ஒரு இன்ஃபீரியாரிட்டி காம்ப்ளக்ஸில் இருப்பாங்க நம்ம செய்கிற எல்லாமே அந்த தொழிலை திறம்பட செய்ய முடியாது ஏன்னா சனியே அந்த தோஷம் பெற்றுடிச்சு தொழில் காரகனே தொழிலால் ஒரு பிரச்சனை ஒரு வழக்கு அவமானம் அந்த முதல் தொழில் ஏற்படுற ஒரு அவமானம் இதெல்லாம் சந்தித்த பிறகு தான் இவங்களுக்கு இரண்டாவது தொழிலை வந்து நிம்மதியாக உட்காருவாங்க நாலஞ்சு தொழில் செய்தாலுமே அதில் என்ன என்ன பண்ணுறதுனே அவங்களுக்கே ஒரு பி பிடிபடாது அப்போ இந்த சனிதசையெல்லாம் அவங்க சிறப்பாக இருக்கணும்னா நாலு பேருக்கு வந்து கை கால் ஊனமுற்றவர்களுக்கு உதவி செய்கிறது ஒரு இறப்பு காரியங்களை போய் நிற்பது அதே போல் வந்து இவங்களுக்கு அன்னதானம் பாயில்லா ஜீவன்களுக்கு நிறைய உதவிப்படணும் ஜீவராசிகளுக்கு பட்சிகளுக்கு உணவு அளிப்பது நாய்களுக்கு எப்பவும் பிஸ்கட் போட்டு கொண்டு வரும்போது உங்களுடைய வருமானமே ரொம்ப சிறப்பா இருக்கும்னு சொல்லலாம் அப்போ இந்த சனியின் தோஷத்தை போக்கி கொள்வதற்கு நம்ம தான் செய்யணும் சனி தசால வயசான காலத்துல ஐம்பது வயசான ஓடி ஓடி சம்பாதிக்கணுமா நம்ம என்ன பண்ண முடியும் போன ஜென்மத்தில் நம்ம தொழிலுக்கு துரோகம் செய்கிறதுனால இந்த காலத்தில் இந்த நிலமை ஆனால் அந்த சனி வந்து ரொம்ப கஷ்டப்படுத்தி லேட்டாக கொடுப்பார் உங்களுக்கு மாரல் சப்போர்ட்டு ஒரு என்ன சொல்கிறது ஒரு பொருளாதார சப்போர்ட்டு உங்களுக்கு ஒரு உடல் நான் விதத்தால் ஒரு சப்போர்ட்டு கிடைக்கிறது சரீர சப்போர்ட்டு உழைப்பு அர்த்தங்கள் ஹெல்ப் பண்ணுவாங்கள்லையா அதை எல்லாமே எல்லாமே தாமதமாக கொடுக்கக்கூடியவர் செவ்வாய் வேகமாக போராடும் ஆனால் சனி அங்கே அங்கங்கே பிரேக் பண்ணிகிட்ருப்பார் இதே சனிலாம் சிறப்பாக அமைஞ்சிச்சுன்னா நம்ம பெரிய லெவலில் ஹையர் அத்தாரிட்டியில் இருக்கிறவங்க இவங்க தான் சொல்லியிருக்கோம் அதனால் இந்த கிரகங்களுக்கு ஏற்ற மாதிரி நம்மளுக்கு மைனஸ் ஆகுதுன்னா நம்ம கிரக ஆக்டிவேஷன்களை சிறப்பாக செஞ்சுக்கணும் அப்போ சனிக்கிழமை தோரம் வந்து நம்ம அன்னதானம் பண்ணுறது கோயிலுக்கு தீபம் ஏற்ற எண்ணெய் வாங்கி தருவது அதே போல் ஒரு செயலை செய்யறதுக்கு முன்னாடி சனிக்கிழமையில் ஒரு பேப்பரில் சிங்கம் நல்லா ஒரு கம்பீரமான சிங்கத்தை வரைஞ்சிட்டு நீங்கள் முடிவெடுங்க அதுவும் உங்களுக்கு ஒரு பாசிட்டிவாக ஆக்டிவேட் ஆகிடும் வெள்ளி பொருட்களை வந்து அனைவருக்கும் தானம் பண்ணுவது ஒரு சின்ன கம்மல் மூக்குத்தி மெட்டி அது மாதிரி இல்லாதப்பட்ட பெண்களுக்கு வாங்கி கொடுக்கறது ரொம்ப சிறப்பு அந்த வெள்ளிலேயே நீங்கள் வந்து ஒரு என்ன சொல்கிறது ஒரு ஆஞ்ச ஏர் மோதிரம் போட்டுக்கிறது இதெல்லாம் உங்களுக்கு சிறப்பான ஆக்டிவேஷன் ஆகிடும் அது மட்டும் இல்லாமல் மயில் தோகையை வந்து வாங்கி வைத்துக் கொள்வது உங்களுக்கு சிறப்பான ஆக்டிவேஷனாக இருக்கும் உங்களுடைய அமைப்பை வந்து மிருதங்கன்னு சொல்லியிருக்கோம் அதனால் ஒரு இசைக்கருவிகளை ஏதாவது ஒன்று புல்லாங்குழலோ இல்லை ஒரு ட்ரம்ஸோ ஏதாவது ஒரு இசைக்கருவிகளை வாங்கி வைத்து பார்ப்பது அதுவும் ஒரு கிரக ஆக்டிவேஷன் சொல்லலாம் சிங்கம் பொம்மையை வாங்கி வைத்து பார்க்கலாம் இதெல்லாம் உங்களுக்கு ஆக்டிவேஷனு முருகர் வழிபாடு பண்ணணும் பழனி முருகனை வந்து வழிபடும்பொழுது உங்களுக்கு அதிகப்படியான சந்தோஷத்தையும் நல்வாழ்வையும் தரப்போகிறாரு திருச்செந்தூர் முருகனை வணங்கும்பொழுது உங்களுக்கு இருக்கிற அனைத்து விதமான தடை தாமதம் நெகட்டிவ் ஆர எல்லாத்தையும் நீக்கி உங்களுக்கு சிறப்பான வாழ்க்கைக்கு வித்துட்டுருவார் அவர் ஜெயந்திநாதன் எல்லாத்துலேயும் வெற்றி கொடுக்கறதுக்கு தான் அங்கே உட்காந்துருக்காருன்னு சொல்லலாம் நீங்கள் வந்து யாரையுமே ஒரு இழிவாகவே பேசக்கூடாது கீழ்த்தட்டு மக்களையும் வந்து மேல் தட்டு மக்களையும் அனைவரையுமே சமமாக பாவிக்கணும் வாயிலலாம் வந்து நல்ல வார்த்தைகள் தான் வரணும் தவறான வார்த்தைகள்லாம் பேசக்கூடாது மந்திரங்களை வந்து சொல்லணும் உங்களுக்கு என்ன சாமியுடைய மந்திரம் ஸ்லோகம் சொல்லணுமோ அதை தாராளமாக உச்சரிக்கும்பொழுது உங்களுக்கு அதெல்லாம் வந்து உங்களுக்கு ஒரு கேடயமாக உங்களை சுற்றி ஒரு ஆ நல்லா ஆறாக ஒரு பாசிட்டிவ் வைப்பாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம் முருகனுடைய மந்திரத்தை சதா சர்வகாலமும் சொல்லுங்கள் சனி செவ்வாய் தொடர்பு வந்தாலே கந்தசஷ்டி கவசத்தை காலையும் சாயந்தரமும் கேட்கும்பொழுது உங்களுக்கு அனைத்து விதமான த தடைகளையும் இது தவிடி பொடி ஆக்கிடும்னு சொல்லலாம் அவிட்ட நட்சத்திரக்காரங்கள் வந்து உழைப்பிற்கு அஞ்சாதவர்கள் கடினமாக உழைத்துக்கூடியவர்கள் போராட்ட குணம் கொண்டவர்கள் உங்கள் கோபத்தை கொஞ்சம் குறைச்சிக்கோங்க அதே மாதிரி உங்கள் இன்ஃபீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸை குறைச்சிக்கோங்க தொழில் சிறப்பு இல்லையா சனியுடைய கர்மா பெற்றிருக்கோம் அதனால நம்மளுக்கு தொழில் அமைந்தே ஒரு நாற்பது நாற்பத்தஞ்சு வயசுக்கு மேலே தான் கிரகங்கள் நல்லா இருந்தால் முன்னாடியே கொடுத்துற போகுது கொடுத்தாலும் அதில் வந்து ஒரு தக்க வச்சு கொடுத்து நம்ம கஷ்டப்பட போகிறோன்றத உணர்ந்து அதற்கேற்ற மாதிரி இறை வழிபாடுகளை சிவ வழிபாடு கிரிவலம் போகிறது அதே போல் முருகன் வழிபாடு செய்து கொண்டு வரும்போது உங்களுக்கு ரொம்ப சிறப்பாக இருக்கும் எலுமிச்சம் மாலை கட்டி போடலாம் உகரமான தெய்வங்களுக்கு இருபத்தேழு எலுமிச்சம்பளம் நூற்றி எட்டு எலுமிச்சம்பளம் மாலை கட்டி போடுறதுலாம் உங்களுக்கு சிறப்பான கிரக ஆக்டிவேஷனாக இருக்கும் அதில் சொல்லக்கூடிய அந்த உங்கள் உங்களுடைய மிருகம் சிங்கம் அதை வாங்கி வைத்து பார்ப்பது அதே போல் மிருதங்கத்தை வாங்கி வச்சு பார்க்கறது இதெல்லாமே ஒரு சிறப்பான கிரக ஆக்டிவேஷன் வன்னி மருந்தை வாங்கி நடுங்க அதனு வளர வளர உங்கள் வாழ்நாளில் அனைத்துமே சிறப்பாக இருக்கும்னு சொல்லலாம் இதுக்குரிய இந்த கிரக ஆக்டிவேஷன்னா அந்த கிரகம் எப்படி இருக்குது அதை நம்ம இயக்கும்பொழுது அதை நமக்கு ஆரம்பத்தில் மைனஸ் செய்தாலும் பின்னாடி நம்மளுக்கு அனைத்தும் பாசிட்டிவாக செய்யும் உடல்நிலையிலும் நீங்கள் ஆரோக்கியமாக இருக்கணும் ரத்த சுத்திகரிப்பு உடைய உணவுகளை உட்கொள்ளணும்னு ஏற்கனவே நம்ம சொல்லியிருக்கோம் அதனால் உடல் நலநிலையும் உழைப்புலையும் அதிக கவனத்தை செலுத்துங்க இப்போ கஷ்டப்படுறோம் கஷ்டப்படுறதுக்கு பல இல்லைன்னு வருந்தக்கூடாது பின்னாடி உங்களுக்கு லேட்டாக கிடைக்கும் அதான் அவங்களுடைய பிராப்தம் அதற்கேற்ற மாதிரி நீங்கள் வழிபாட்டுடன் கடந்து வரும்பொழுது அனைத்து விதமான காலகட்டங்களையும் சிறப்பாக கடந்து வந்துடலாம் அவிட்டு நட்சத்திரத்தோடு இந்த எண்ணியல் எப்படி சிறப்பாக செயல்படுது அப்படின்னு பார்க்கும்பொழுது அவிட்டு நட்சத்திரம் செவ்வாய் நட்சத்திரம் ஆகும் இந்த செவ்வாய்க்கு எண்ணியலில் ஒன்பதாம் எண் தரப்பட்டிருக்குது இந்த ஒன்பதாம் எண்ணுக்கு இரண்டு நட்பு எண்கள் இருக்குது ஆறு எட்டுன்னு இந்த அவிட்டு நட்சத்திரத்தோடு இந்த ஒன்பது ஆறு எட்டு என்ற எண்கள் பிறப்பிலிருந்து வாழ்நாள் முழுவதும் அனைத்து வகையிலையும் தொடர்பு கொண்டு வரும் இவங்களுடைய உறவுகள் நண்பர்கள் சோல்மேட் இந்த தினங்களில் பிறந்தவங்களாக இருக்கலாம் அவங்களுடைய ராசி நட்சத்திரம் லக்னம் அவங்களுடைய பிறந்த நேரம் ஓரை அது கூட்டு எண் எல்லாமே இதுல வந்து தொடர்பு பெற்று கொண்டு வரும் அப்படின்னு சொல்லலாம் இந்த எண்கள் அவங்க அன்றாட வாழ்வில் அவங்க கதவு ஏன் அவங்க பைக் ஏன் அவங்க வண்டி ஏன் அப்படின்னு பல விதத்திலையும் தொடர்பு பெற்று கொண்டு வரும் ஏதாவது ஒரு வகையில் வாழ்நாள் முழுவதும் சாதகமான சூழ்நிலையிலையும் சாதகமற்ற சூழ்நிலையிலையும் இந்த எண்கள் எவ்வகையிலேயாவது தொடர்பு கொள்வதை நீங்கள் அவங்க ஜாதகத்தில் பொருத்தி பார்க்கும்போது அமேசிங்காக இருக்கும் இந்த ஒன்பதாம் எண் என்று சொல்லும்பொழுது ஒன்பது பதினெட்டு இருபத்தி ஏழு ஆறு என்ற எண் சொல்லும்பொழுது ஆறு பதினஞ்சு இருபத்தி நாலு எட்டு என்ற எண் சொல்லும்பொழுது எட்டு பதினேழு இந்த எண்கள் உங்க பிறப்பு ஜாதகத்துல என்ன தர பாகியதப்பட்டிருக்கு என்பதை அறிந்து உங்களுடைய தொழில் உங்கள் பொருளாதாரம் உங்க உறவு நிலைக்கு ஏற்றாவாறு நடைபெறக்கூடிய தசாபுதியும் கருத்தில் கொண்டு ஒரு சிறப்பான அமைப்புல நம்ம நியூமனஜி படி பெயரை வைத்து செயல்படுத்தும் பொழுது நேரம் நல்லா இருக்கும் பொழுது பலன்கள் இரட்டிப்பு மடங்கு நடைபெறுவதற்கும் ஒரு சாதகம் இல்லாத நேரத்தில் நம்மளை காத்து கொள்ள இவை கேடையமாக செயல்படும் இந்த எண்கள் வந்து அனைத்து விதத்திலையும் உங்களோட ட்ராவல் பண்ணி கொண்டு வருவதை வந்து நீங்கள் கண்கூடாகவே பார்க்கலாம் இந்த பதிவில் வந்து உங்களுக்கு என்ன மாதிரியான தசாபுத்திகளில் எப்படி பழன்கள் நடைபெறும் எப்பேற்பட்ட தசாபுத்திகள் வரும் என்பது தெளிவாக கொடுக்கப்பட்டிருக்குது நாலு பாதம் என்பதனால் வயதோட்டத்தில் மாறுபாடு காணப்பட்டாலும் ஒவ்வொரு தசாபுதியிலேயும் நடைபெறக்கூடிய பழங்கள் சீராக சிறப்பாகவே இருக்கும் நீங்கள் வந்து ஏதாவது ஒரு வளர்ப்பு பிராணியை வளர்த்து கொண்டு வருவது உங்களுக்கு ஒரு கிரக ஆக்டிவேஷனாகவே இருக்கும் பூனை வளர்க்கலாம் நாய் வளர்க்கலாம் கோழி வளர்க்கலாம் ஏதாவது ஒன்று வளர்த்து கொண்டு வரும்போது உங்களுக்கு அது ஒரு சிறப்பான கிரக ஆக்டிவேஷனாக இருக்கும் ஒரு சில கிராமத்திலாம் பார்த்தீங்கன்னா மாட்டுப்பண்ணை கோழிப்பணெல்லாம் வச்சுருப்பாங்க அந்த மாதிரி எதையும் செய்யலாம் செய்யும்பொழுது உங்களுக்கு பாசிட்டிவான பலன்களை கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம் நீங்கள் இறை வழிபாட்டின் மூலம் சதா சர்வகாலமாக இருக்கும் பொழுது உங்களுக்கு வரக்கூடிய கெடுபலன்கள் குறைந்து உங்களை காக்கும் இதில் சொல்லியிருக்கக்கூடிய எளிமையான ஆன்மீக வழிபாடு பரிகாரங்கள்லாம் பின்பற்றி வாழ்நாள் முழுவதும் சிறப்பான பலனை அடைவதற்கு என் மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன் அதே போல் சனிக்கிழமையில் நீங்கள் ஏழை எளியவருக்கு அன்னதானம் பெட்ஷீட் வாங்கி கொடுப்பது அவங்களுக்கு வந்து ஒரு காலணிகள் வாங்கி கொடுப்பது அவங்க சூழ்நிலையை அறிந்து என்ன உதவி வேணுமோ வாழன்ட்ட போய் நீங்கள் சேர்ந்தீங்கன்னா நீங்கள் என்ன சூழ்நிலையில் இருக்கிறீங்களோ அதை கேட்ட மாதிரியே உதவி செய்யலாம் கல்யாணம் ஆகலைனா திருமணத்திற்கான ஒரு உதவி தொழில் சார்ந்த ஒரு பிரச்சனை அவங்களுக்கு ஒரு தொழிலை காட்டி விடுவது அப்படின்னு நீங்கள் செய்யும்பொழுது உங்களுக்கு அனைத்துமே சிறப்பாகவே நடைபெறும் அந்த கிரக ஆக்டிவேஷன் கேத்தா மாதிரி அந்த கஷ்டப்படுறவங்களுக்கே நீங்கள் போய் நேரடியாக உதவி செய்யும்பொழுது இதான் சாத்விக பரிகாரம் அப்போ இறைவன் வந்து நம்மளை பார்த்து நம்மளுடைய கர்மாவும் சீக்கிரம் குறைந்து நமக்கு நற்பலன்களை அதிகப்படியாக நடைபெறும்